அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து வியாகுல வியாழன், கட்டளை வியாழன் அப்படின்னு சொல்லுவோம். கிறிஸ்டினாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லைனாலும் புதுசாக வந்து யாருனா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே நாளைக்கு வந்து குட் ஃப்ரைடே இல்லைங்களா? நாளைக்கு தான் ஏசப்பா வந்து சிலுவையில் அறைந்த நாள். அதை தான் உலகம் எங்கும் உள்ள கிறிஸ்தவர்கள் எல்லாருமே குட் ஃப்ரைடே வந்து கொண்டாடுவோம். இயேசு சிலுவையில் மொழிந்த 7 வார்த்தைகளை பற்றி தியானம் செய்வாங்க எல்லா திருச்சபைகளிலும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. அவர் இன்னிலேருந்தே வந்து திருவிருந்து. இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்ச்சிலையும் திருவிருந்து கொடுப்பாங்க. 18 வயசுக்கு மேலே திடப்படுத்துதல் கிளாஸ் அட்டன் பண்ணி பிஷப் வந்து அந்த திருவிருந்து நம்மளுக்கு திருவிருந்து வழிபாடு நடத்தி அதுலேருந்து நம்ம வந்து திருவிருந்து பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்லாம் எடுப்பாங்க. ஜெபம் பண்ணி நம்மளை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதுலேருந்து நம்ம வந்து திருவிருந்து கொடுக்கலாம். சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மாலாம் அப்பமும் திராட்சை ரசமும் சாப்பிட போனாங்கன்னா, திருவிருந்து எடுக்க போனாங்கன்னா நான் கெஞ்சுவேன், அழுவேன், அம்மா எனக்கு ஒரே ஒரு அந்த அப்பம் மட்டும் ஒன்றே ஒன்று கொடுமான்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா கடைசி வரைக்கும் என்னை ஏமாற்றிட்டாங்க, கொடுக்கவே இல்லை. அது எப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தா எங்கள் அப்பா வந்து ஊழியர்ல, அதனால் கிராம திருச்சபைகளுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. ஐயர் வந்து கொடுத்து அனுப்புவார், இது உங்கள் சர்ச்சுக்கு, இது உங்கள் சர்ச்சுக்குன்னு. அப்போ வந்து எங்கள் அப்பா என்னோடய ஆசைக்காக நான் நிறைய நான் நிறைய அந்த அப்பம், சின்ன வயசுலேயே திராட்சை ரசம் அதெல்லாம் நான் நிறைய குடிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் எனக்கு 18 வயசானதுக்கப்புறம் திடப்படுத்துதல் கிளாஸ் அட்டன் பண்ணி அன்றைக்கி தான் நான் வந்து செங்கல்பட்டில் ஹாஸ்டலில் வந்து மெயின் சர்ச் இருக்கும், ஆண்டர்சன் சர்ச். அங்கே தான் வந்து பிஷப் வந்து எனக்கு திருவிருந்து கொடுக்க போகிறாரு. அன்றைக்கி வந்து எங்கள் மாமனார், இப்போ எனக்கு மாமனார், அவர் இறந்துட்டார். அன்றைக்கி எங்கள் அத்தை பையன் தானே எங்கள் வீட்டுக்காரு. அன்றைக்கி வந்து எங்கள் மாமா உடம்பு சரியில்லாமல் இருந்து நான் 7 மணிக்கு வந்து நான் திருவிருந்து எடுக்கணும். அதுக்காக வந்து ப்ராக்டிஸ் 3 மாதம் நடந்தே ஹாஸ்டல்லேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் நடந்தே போனோம், புது சர்ச் வரைக்கும் போயிட்டு கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி திருவிருந்து ஆராதனைக்கு அன்றைக்கி தான் எனக்கு திரு அருட்பொழிவு தரப்போகிறாங்க. அன்றைக்கி வந்து எங்கள் மாமனார் இறந்துட்டார். அப்போ எனக்கு மாமா, இப்போ மாமனார் இறந்துட்டார் அன்றைக்கி. அதனால் என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா தையூருக்கு வந்து நான் மறுபடியும் செங்கல்பட்டுக்கு போகணும். அதனால் சரி வேணாம், அப்புறமா நாங்களாம் யாருமே வரமாட்டோம், இப்போ தான் டெத்து 5 மணிக்கு தான் எடுத்தாங்க, வேணான்னு சொல்லிட்டாங்க எங்கள் அம்மாலாம். அதனால் ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டு நான் வந்து வீட்டில் தான் எங்கள் அண்ணன், நான், எங்கள் அண்ணனுங்க, எங்கள் தம்பி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஊரப்பாக்கத்தில் தான் எடுத்தோம். தேவசகாயம் பிஷப் தான் எங்களுக்கு திருவிருந்து ஃபஸ்ட்டு கொடுத்தாரு. அதுலேருந்து திருவிருந்து எடுத்திருக்கிறேன். திருவிருந்துன்றது கிறிஸ்டின்ஸ்க்கெலாம் எப்படின்னா வந்து ஆண்டவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் அவர் வர வரைக்கும் நினைவு கூறுவதற்காக கொடுக்கப்படுகிற ஒரு நம்பிக்கை தான் அது. அதனால் நம்ம அப்போ எந்த பாவம் செய்து செஞ்சுருந்தாலும் நம்ம வந்து பாவ மன்னிப்பு ஆண்டவர்கிட்ட கேட்டு நம்மளை சுத்திகரித்து பரிசுத்தமாக எடுக்கிற ஒன்று தான் அது. வந்து எடுக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் யார் கூடனா சமாதானம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்கள் அயலார் இடத்துல சமாதானம் ஆகிட்டு தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி வந்து திருவிருந்து. இன்றைக்கி வந்து கட்டளை வியாழன். ஆண்டவர் வந்து நாளைக்கு சிலுவை பாடுகள் அதெல்லாம் காலையிலேருந்து தொடங்குற ஒரு ஒரு நினைவு கூறுதல் தான். அதனால் இன்றைக்கி அவங்க சீஷர்கள் மத்தியில் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அன்பின் விருந்து கடைசியாக அவர் சீஷருடைய கால்களை கழுவி அதை தான் வந்து கிறிஸ்தவர்கள் இந்நாள் வரைக்கும் கட்டளை வியாழன், வியாகுல வெள்ளி அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. எங்கள் ஆயர் வந்ததுலேருந்து அது வந்து காயார் மத்தேயு ஆலயத்தில் ஒருங்கிணைந்த வழிபாடாக நடத்துவாங்க. இவர் வந்து இந்த ஐயரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிஎஸ்ஐயில் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயர். அவர் நல்லா பாடக்கூடியவர், நல்ல இறையியல் அறிவு பெற்றவர், நல்லா சூப்பராக வந்து மெசேஜ்லாம் கொடுத்தாரு. அதனால் டைம் போனதே தெரில. 10 மணிக்கு தான் முடித்தார். 8:30க்கு தொடங்கி நிறைய பாட்டெல்லாம் பாடினார் உற்சாகமாக. நல்ல நாட்டுப்புற பாடல்கள், நல்ல ஒரு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு வந்து திருவிருந்து கொடுத்தாங்க. பாஸ்டேட்டில் தையூர் குருசேகரத்தில் இருக்கிற காயார், ஈச்சங்காடு, கோமாநகர், தையூர் எல்லாருமே வந்திருந்தாங்க. எப்படியும் ஒரு 500 பேர் இருந்திருப்பாங்க. எல்லாருக்குமே அங்கே வந்து இட்லி, சிக்கன் குழம்பு கிடையாது. ஏன்னா வந்து இன்னும் குட் ஃப்ரைடே முடியலல்ல. அதனால் அந்த இட்லி, சாம்பார், அப்புறம் சட்னி, அப்புறம் சப்பாத்திலாம் கொடுத்தாங்க. அங்கேயே நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது. எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் நம்ம சர்ச்சுங்களை கொடுக்குறத விட இது மாதிரி ஒருங்கிணைந்த எல்லாரும் ஒன்றா சேர்ந்து திருவிருந்து ஆராதனை நடக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஆயர் வந்து ரொம்ப நல்லா மெசேஜ்லாம் கொடுத்தாங்க. உங்களுக்கு வந்து திருவிருந்து எடுத்த அனுபவம் இருக்கா? அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிஎஸ்ஐயில் முக்கியமான சில விதிமுறைகளில் இதுவும் ஒன்று. சிஎஸ்ஐயில் வந்து எப்படின்னா, அங்கே நீங்கள் கிளாஸ்க்கு 3 மாதம் 6 மாதம் கிளாஸ் வைப்பாங்க. அந்த கிளாஸ்க்கு போயிட்டு இது எதனால் நம்ம பெற்றுக்கொள்கிறோம், இந்த நிசேயா விசுவாச பிரமாணம், அப்போஸ்தல விசுவாச பிரமாணம், அதெல்லாம் படித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஜெபம் பண்ணி தான் இதை எடுக்கணும். திருவிருந்துன்றது ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விதிமுறை தான். தென்னிந்திய திருச்சபையில் இதெல்லாம் ஒரு ஒரு வந்து ஒரு கரெக்டான, எனக்கு எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரில. திருமணம் சிஎஸ்ஐயில் ஆகணுன்னா திடப்படுத்துதல், திருவிருந்து, அங்கே தான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கணும் அப்படின்னு நிறைய வந்து விதிமுறைகள்லாம் இருக்குது. இது வரைக்குமே அதை வந்து நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். அதனால் வந்து இந்த நாளில் ஆண்டவர் ஒரு பக்கம் வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒரு சின்ன விஷயம் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் வந்து இந்த திருவிருந்து வழிபாடை முடிச்சுட்டு கும்பலாக உட்காந்து சாப்பிட்டுக்கின்னு இருந்தோம். அப்போ எங்களை அறியாமையே வந்து ஒரு 4 லேடிஸ் ஒன்றா சேரும் போது என்ன ஆகும், சத்தமாக பேசி சிரிச்சுன்னு இருந்தோம். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் திட்டினார், என்ன ஒரு கட்டளை வியாழனதுமா அது ஒரு பயபக்தியே இல்லாத எல்லாம் முடிஞ்சிச்சு, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் ஜாலியாக உட்காந்து பேசியிருந்தோம். கொஞ்சம் சத்தமாக சிரிச்சிட்டோம், அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் எங்களை பார்க்குற மாதிரி. அதனால் திட்டு வாங்கின்னு தான் வந்தோம், எதுக்கு அவ்வளோ சத்தமாக சிரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது சரியாக தப்பான்னு தெரியல. ஆண்டவர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து மரித்து உயிரோடு எழுந்துட்டார்.
இப்போது அதை நம்ம நினைவு கூர்றோம், அது எல்லாமே ஓகே தான். ஆனால் அன்னைக்கு கூட நீங்கள் சிரிக்கக்கூடாது, நீங்கள் சோகமாக தான் இருக்கணும் அப்படின்னா நான் எனக்கு புரியல. ஏசப்பா வந்து சந்தோஷமாக இருங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் வசனம் சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் வந்து அழுகிறவர்களோடு அழுங்கள், சிரிக்கிறவர்களோடு சிரிங்கள் அப்படி தான் சொல்லிக்குது. அதுக்கப்புறம் இங்கே யாரும் டெத்து எதுவுமே கிடையாது, நம்ம ஏன் சிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானாக யோசிச்சுன்னு அந்த வண்டியில் வரும்போதெல்லாம் எப்படி திட்டினார்ல, நம்ம எப்போனா வீட்டிலலாம் நம்ம வந்து எல்லோரும் கூட உட்காந்து சிரிச்சுன்னுக்குறோம். அதுவும் எனக்குலாம் சர்ச்சுக்கு போகணுன்னா எங்கேருந்து தான் அந்த உற்சாகம் வரும்னு தெரியாது, ரொம்ப ஹாப்பியாகிடுவேன். எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படி எதனா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் வண்டி எதனா சர்ச்சாண்ட போயிட்டால் போதும், எங்கள் ஆட்கள், அக்கா தங்கச்சிங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்தா ரொம்ப வந்து ஹாப்பியாகிடுவேன், சந்தோஷமாகிடும். அது மாதிரி நம்ம அவங்களாம் கூட வேலைக்கெலாம் போவாங்க. ஆனால் நான் ஒரே ஆள் தான் எங்கள் சர்ச்சில் வேலைக்கு போகாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கிறது. அதனால் எனக்கு வந்து அங்கே போகிறதே ஒரு பெரிய வேலை தான், ஜாலியாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்குலாம் வந்து அவங்க வேலைக்கு ஒர்க்கெலாம் போயிட்டு வந்து அப்படின்னு இருப்பாங்க. அதனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன். இன்றைக்கி காலையிலேருந்தே நான் இதுக்கு ரெடியாக இருந்தேன். இந்த ஃபாஸ்டிங் இந்த ப்ரேயர்லாம் பண்ணி கட்டளை வியாழன்னு சர்வீஸ் நல்லா முடிஞ்சுது. அதனால் சிரித்தோம். சிரித்தது ஒரு தப்பாயிடுச்சு. அப்புறம் திட்டு வாங்கிட்டு தான் வந்தேன். அந்த 2 பேர் சூப்பராக கீபோர்டும் பேடும் வாசித்தாங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஞானம், ஏசப்பா கொடுக்குற ஞானம் தான். எத்தனையோ பேர் நல்லா வாசிக்கிறாங்க, கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. இப்போது வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் லாஸ்ட்டாக வந்து நல்லா சிறப்பாக முடிஞ்சது. காணிக்கை பாட்டு பாடினாங்க. காணிக்கை பாட்டு பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து லைனாக எல்லாருமே நின்றுக்குனே கொடுத்தாங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் நானாக வந்து கூட்டாஞ்சோறு வழிபாடு அப்படின்னு போட்டுட்டு அடை இருக்குல்ல, அடை, கெவுரு மாவு அடை, கேழ்வரகு மாவு அடை, அப்புறம் வந்து அப்பத்துக்கு பதில் அடை, அதுக்கப்புறம் இந்த திராட்சை ரசத்துக்கு பதில் கருப்பு காப்பி பிளாக் டீ போட்டு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே எப்பவுமே வந்து சில்வர் பாத்திரத்தில் தான் கொடுப்பாங்க. ஆனால் வந்து எங்கள் ஐயர் 2 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டார். நல்லா மண்பானையில் ஒரு கோவலை மாதிரி வரும் அழகாக, அதில் தான் வந்து கொடுத்தாங்க. அதில் குடிக்க டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. நிறைய நிறைய சர்ச்சிலேருந்து வரத்துனால எல்லாரையும் பார்த்து பேச முடிஞ்சது. ஒரு ஃபெல்லோஷிப் ஜாலியாக இருந்தது. எல்லாரையும் பார்த்தோம். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஈச்சங்காலில் என் தங்கச்சிலாம் இருக்கிற அவளாம் வந்து கண்ணை மூடி யாருன்னு கண்டுபிடி அப்படின்னா, கண்ணை தான் மூடிட்டேன், வாய்ஸ் எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் தங்கச்சி இருந்தால் அவகிட்ட கொடுத்து, அக்கா போய் எடுக்கும்போது மட்டும் ஒரு வீடியோ மட்டும் எடுத்து கொடு, இதோடு நம்ம நிறைவு செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது முன்னாடி நிற்கிறது எங்கள் அப்பா. அப்பானா சர்ச்சில் எனக்கு கிடைச்ச ஒரு அப்பா அவர். என் பின்னாடி நிற்கிறது வந்து ஷீபா அக்கா. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ வந்து என்னால் அந்த அடையை நான் சாப்பிடவே இல்லை, கையில் எடுத்துன்னு வந்துட்டேன். ஐயோ நம்மன்னு அடையை கையில் எடுத்துன்னு வந்துட்டோமே சொல்லிட்டு இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டேன். Thank you.